தலையில் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளை முடி கூட இனி எட்டி பார்க்கவே பார்க்காதுங்க. தலை ஃபுல்லாக வெள்ளை முடியாக இருந்தாலும் இனி நமக்கு முடிகள் எல்லாமே கருப்பாகவே இருக்கும். இதுக்காகவே நிறைய பேர் அடிக்கடி டை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இனி நமக்கு டை அடிக்கணும் அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்காது. இதை ஒன்றை மட்டும் நம்ம பூசி விட்டாவே போதும், நமக்கு ஒரு வருஷம் ஆனால் கூட இந்த டையோட கலர் போகவே போகாதுங்க. நம்ம கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய டையில் நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அப்படியே நம்ம யூஸ் பண்ணாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம டை அடிக்க வேண்டியிருக்கும். இனி நம்ம எப்போ டை அடித்தோம் அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம மறந்துடுவோம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா சாதாரணமாக கிடைக்கக்கூடிய மருதாணி தாங்க. மருதாணி எப்போவுமே சிவப்பு கலர் தானே கொடுக்கும். இதை வச்சு நம்ம எப்படி முடிகளை கருப்பாக்குறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். மருதாணிலேருந்து வரக்கூடிய இந்த சிவப்பு கலரையே நல்லா கரு கருன்னு மாற்ற வைக்கிறதுக்கு இது கூட நம்ம சில பொருட்களை சேர்க்க வேண்டியிருக்குங்க. இதுக்கு முன்னாடி மருதாணி யூஸ் பண்ணி நம்முடைய கையை எப்படி செவக்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த மருதாணியை யூஸ் பண்ணி நம்ம ஹேர் டையாக யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. மருதாணியை நம்ம அப்படி யூஸ் பண்ணுறதை விட இந்த முறையில் நம்ம யூஸ் பண்ணும்போது தான் நல்லா கருப்பு கலர் கிடைக்குங்க. இப்போ மருதாணி எல்லாத்தையும் நல்லா கிள்ளி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பீட்ரூட் தான். ரெண்டே ரெண்டு பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம மருதாணியை யூஸ் பண்ணுறதால நமக்கு கலர் மட்டும் கிடைக்காது. இந்த மருதாணியில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஏற்கனவே நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாத்தையும் போக வைக்கக்கூடிய சக்தி இருக்குது இந்த மருதாணிக்கு. ரெண்டு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பீட்ரூட்டை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பீட்ரூட் எல்லாத்தையும் இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா கிராம்பு தாங்க. ரெண்டு கிராம்பு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கடையிலேருந்து கெமிக்கல் கலந்த டையை நம்ம அடிக்கடி வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கையான டை யூஸ் பண்ணி பாருங்கள். முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. முடி நல்லா ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிக்கும். இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் யோசிப்பீங்க, எப்படி நமக்கு முடி உதிர்வு பிரச்சனையெல்லாம் போயிடுச்சு, எப்படி முடி இவ்வளோ சூப்பராக நல்லா ஃபாஸ்ட்டாக வளருது அப்படின்னு. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரிய வந்துடும், நம்ம இந்த பொருளை தலையில் தடவுறதால தான் நம்முடைய முடியும் கருப்பாக இருக்குது, அதே சமயத்தில் நம்ம முடி நல்லா திக்காக வளருது அப்படின்னு. இப்போ இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாத்தையும் கை வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நான் ஃபஸ்ட்டு டைம் அரைச்சிட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக வடித்து இந்த மாதிரி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இந்த சக்கைகளை மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாதிரி மறுபடியும் இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துருக்கிறேன். இப்போது இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி கிடச்சிருக்குது பாருங்கள். நம்ம ஹேர் டை போடுறதுக்கு இந்த அளவுக்கு நம்ம அரைச்செடுத்து பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க.
ஏன்னா நம்ம இதை ஒரு தடவை போட்டாவே போதுங்க, முடியும் கருப்பாயிடும், முடி உதிர்வு பிரச்சனையும் போயிடும், முடியும் நல்லா ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிச்சிடுங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த தண்ணி நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். இதே தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா கரு கருன்னு மாறிடுங்க. இந்த மாதிரி இந்த தண்ணியை நல்லா கருப்பாக மாற வைக்கிறதுக்கு இது கூட நம்ம முக்கியமான பொருட்களை சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சேர்த்தா மட்டும்தான் நம்முடைய தலையில் அந்த கலர் நல்லா ஒட்டிக்கும். அதே சமயத்தில் இந்த தண்ணியும் நல்லா கருப்பாக மாறிடுங்க. இந்த தண்ணி நல்லா காஞ்சு வர வர அந்த ப்ரௌன் கலரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போயிடுது பாருங்கள். தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாயிட்டே வந்துடும். இப்போது நான் தண்ணி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம்தான் ஆச்சு, அதுக்குள்ளே தண்ணி நல்லா காஞ்சு வருது. இந்த மாதிரி நம்ம காய்ச்சறதுக்கு இரும்பு கடாய் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம இரும்பு கடாயில் இந்த மாதிரி காய்ச்சி எடுத்தால் மட்டும்தான் நமக்கு இந்த அளவுக்கு கருப்பான கலர் கிடைக்குங்க. அதே சமயத்தில் நம்முடைய முடிக்கும் இரும்பு சத்து கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்போது ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்திருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பொருட்களை சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா கடுக்காய் பவுடர் தான். நாட்டு மருந்து கடைகளில் கடுக்காய் பவுடர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் தூள் தான். நெல்லிக்காய் தூளும் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு பொருட்களையும் சேர்க்குறதால நிறமும் மாறும், நம்முடைய முடிக்கும் நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதனால தான் நம்ம இந்த பொருட்களை சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போவே நல்லா நிறம் மாறிடுச்சு பாருங்கள். அந்த பொருட்களை நம்ம சேர்த்த உடனேயே நல்லா கருப்பு கலரில் வந்துடுச்சு. இன்னும் நம்ம ஒரே ஒரு பொருள் சேர்க்க வேண்டியிருக்கு. அது என்னென்னா காஃபி பவுடர் தாங்க. எந்த காஃபி பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம். காஃபி பவுடர் முழுசாக நம்ம எடுத்து கொட்டிடக்கூடாது. இதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. அந்த அளவில் சேர்த்தாதான் நமக்கு கலரும் கிடைக்கும், முடி வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உந்துதலையும் கொடுக்கும். இன்றைக்கி நான் ப்ரூ காஃபி பவுடர் தான் எடுத்துருக்கிறேன். இந்த காஃபி பவுடருக்கு பதிலாக நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் நம்ம எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. காஃபி பவுடர் சேர்க்குறதால நம்முடைய முடி நல்லா ஃபாஸ்ட்டாக வளருங்க. அதனால தான் நம்ம இதையும் சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போவே நல்லா கருப்பு கலரில் வந்திருக்குது. இப்போது கொஞ்ச நேரம் நல்லா காய வச்சுட்டேன். இது காய வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வற்றி போயிருக்குது. நிறம் நல்லா செம்மையான ஒரு டார்க் கலரில் வந்திருக்குது. இந்த டார்க்கில் இன்னும் கருப்பாகும் இது. இந்த மாதிரி காய வச்சுட்டு நம்ம உடனடியாக எடுத்து யூஸ் பண்ணிடவே கூடாதுங்க. நம்ம வந்து நாளைக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்றைக்கி நைட்டே இதை காய வச்சு வச்சிடணும். இதை நீங்கள் டெய்லி காய்ச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. வருஷத்தில் ஒரு தடவை செஞ்சாவே போதும், முடி நல்லா கருப்பாயிடும். இப்போ நான் செஞ்சு வச்சுட்டேன், க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். மறுநாள் காலையில் நம்ம எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது நிறம் மாறி போயிருக்குது அப்படின்னு.
இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு கருப்பு கலர் கிடச்சிருக்குது அப்படின்னு. பார்க்குறதுக்கே நம்ம கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய டை மாதிரியே இருக்கும். நம்ம இதில் அந்த ஜூஸ் மட்டும் வடிகட்டி தான் சேர்த்துருக்குறோம். அதனால் கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் இருக்கும். பாருங்கள், கையில் எடுத்து நம்ம இந்த மாதிரி தடவி பார்த்தாவே நல்லா க்ரீமியாக இருக்கும். நம்ம தொக்கோடு சேர்த்து தலையில் தேய்ச்சோம் அப்படின்னா முடிகளில் சிக்கிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி தேய்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கருப்பான கலர் கிடைக்குங்க. இப்போ மறுநாள் நம்ம எடுத்து பார்க்கும்போதே இந்த அளவுக்கு ஒரு கருமையான கலர் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம இந்த டையை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் நாலஞ்சு பேர் இருக்கிறீங்க, எல்லாருக்குமே நரைமுடிகள் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே காய்ச்சி வச்சுட்டு நீங்கள் எல்லாருக்கும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த முடி பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது நமக்கு அப்படியே தெரியுது. அதுவும் முன்பகுதியில் இந்த மாதிரி முடிகள் வெள்ளையாக இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கும். இந்த டை யூஸ் பண்ணுறதால பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம டை அடிக்கிற அவசியமே இருக்காது. இப்போல்லாம் டை அடிக்கிறதே இல்லை. இதை நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது கொஞ்சமாக எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மை இருந்தாலும் இந்த கலர் அப்படியே ஒட்டிக்கோங்க. ரொம்ப ட்ரையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதுவே நம்ம மருதாணி பவுடர், அவுரி பவுடர்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா முதல் நாள் மட்டும் நம்ம மருதாணி பவுடர் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அவுரி பவுடர் போட்டால் தான் நமக்கு கருமையான கலர் கிடைக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா நம்ம அவுரி பவுடர் கூட சேர்க்கவே இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்முடைய முடிகளை கருமையாக மாற்ற முடியும். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அவுரி பவுடர் யூஸ் பண்ணுறதால முடி ரொம்ப ட்ரை ஆகுது, உடஞ்சி போயிடுது, ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி இருக்குன்னு. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு சூப்பரான தீர்வை கொடுக்கும். டை அடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துட்டு முடியோட வேர் கால்கள் வரைக்கும் படுற மாதிரி அடித்து விடணும். இந்த டையை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரமாவது அப்படியே விடணுங்க. அப்போ தான் இந்த கலர் நல்லா ஒட்டிக்கும். சாதாரணமாக கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய டை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தாவே கலர் ஒட்டிக்கும். ஆனால் இது நம்ம இயற்கையாக செய்யக்கூடிய டை, இது அவ்வளோ சீக்கிரம் கலர் ஒட்டாது. ஒரு அரை மணி நேரமாவது நம்ம டைம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஷாம்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். முடி நல்லா செம்மையாக நல்லா கரு கருன்னு வளரவும் ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் ஒரு வெள்ளை முடி கூட வெளியே தெரியவே தெரியாதுங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள்.